அன்றைக்கு நான் மிகவும் அழுது கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் புருஷன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறார். கல்யாணமாகி ஒரு மாதம்தான் ஆகிறது. ஆனாலும் நல்ல வேலை, நல்ல சம்பளம் என்பதால் உடனே கிளம்புகிறார். என்னிடமும் என் மாமனாரிடமும் சொல்லிவிட்டு என் கணவர் சுருக்கமான முகத்துடன் விமான நிலையத்துக்குள் சென்றார். என் கண்களில் கண்ணீர் ஊற்றெடுக்க தேம்பி தேம்பி அழுதேன். விடுமா, எங்க போறான் உன் புருஷன்? எல்லாம் நீங்க நல்லா இருக்கணும்னு தானே சம்பாதிக்க போறான். சீக்கிரம் வந்துடுவான், வா வீட்டுக்கு போகலாம் என்று என் கண்களில் ஓடும் கண்ணீரை துடைத்துவிட்டு என் கையை பிடித்து வெளியில் கூட்டி வந்தார் என் மாமனார். இதுவரை என் மாமனார் 2 அடி தூரத்தில் நின்றே பேசினார். ஆனால் இப்போது என்னுடைய கையை பிடித்துக்கொண்டு வெளியே கூட்டிச் செல்கிறார். எங்களுக்கு மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சிறிய கிராமம். அங்கிருந்து வாடகை காரில் சென்னைக்கு வந்திருக்கிறோம். சாப்பிட போன கார்காரர் வந்து வண்டியை எடுக்க தயாரானார். ஊரிலிருந்து வரும்போது பின்னால் இருக்கும் சீட்டில் நானும் என் புருஷனும் உட்கார்ந்து வர, என் மாமனார் டிரைவர் அண்ணனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து வந்தார். இப்போது கார் கதவை திறந்த மாமனார் என்னை பின்னால் இருக்கும் சீட்டில் உட்காரச் சொல்லி காரின் பின்னால் இருக்கும் கதவை அடைத்தார். அவர் முன்னால் இருக்கும் சீட்ல உட்கார்ந்து டிரைவர் அண்ணனை வண்டியை எடுக்கும்படி சொன்னார். மாமனார் மெல்ல திரும்பினார். என்னம்மா, இங்கேயே எங்கேயாச்சும் சாப்பிட்டுட்டு போலாமா? இல்லன்னா அப்புறமா சாப்பிடலாமா என்றார். எனக்கு இப்போ பசிக்கல மாமா, உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிடணும்னா சாப்பிடுங்க என்றேன். சரிம்மா, உனக்கு வேண்டாம்னா எனக்கும் ஒன்னும் வேண்டாம். காலையிலிருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கியேன்னு கேட்டேன். உனக்கு எப்ப பசிக்குதோ அப்ப சொல்லுமா, நானும் சாப்பிட்டுக்கிறேன் என்றார். எனக்கு என் மாமனாரை பார்க்கவே பாவமாக இருந்தது. நாம தான் அவரை பார்த்துக்கணும், பாவம் அவர், நம்மளால அவர் சாப்பிடாம இருக்கக்கூடாது என்று கொஞ்ச தூரம் போனதும் சாப்பிடலாம்னு சொன்னேன். வண்டியை நிறுத்தி அங்கே இருக்கும் ஓட்டலில் சாப்பிட வைத்து திரும்பவும் கூட்டி வந்தார். வரும் வழியில் இரவு ஆனதால் எனக்கு பயமாக இருக்கு மாமா, நீங்களும் என் பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கோங்க என்றேன். கொஞ்சம் யோசித்தவர் பக்கத்துல உட்கார்ந்து பயணித்தார். ஆரம்பத்துல எங்களுக்கு நடுவில் ஆள் உட்காரும் அளவுக்கு இடம் இருந்தது. போக போக நான் பயத்திலேயே அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்து தூங்க ஆரம்பித்தேன். ஆனால் அவர் தூங்கவில்லை. நீண்ட தூரம் போனதும் ரோட்டின் நடுவே இருக்கும் வேகத்தை விட கார் பயணிக்க அப்போது எனக்கு முழிப்பு வந்தது. கண்களை திறந்து பார்த்தேன். நான் இருந்ததைக் கண்டு எனக்கே பயமாக இருந்தது. நான் எப்படி மடியில் இருக்கிறேன்? தூக்கத்துல நாம தான் இப்படி சாஞ்சிருப்போம் அப்படின்று மாமாவை பார்த்தேன். அவர் நன்றாக தூங்குவது போல நடித்தார். அவர் நடிக்கிறார் என்று அப்போது எனக்கு தெரியாது. அதன் பிறகு தூங்காமலேயே பயணித்தேன். மாமாவும் தூக்கத்திலிருந்து எழுந்த மாதிரி பேச்சு கொடுத்தார். பிறகு இருவரும் பேசிக்கொண்டே பயணித்தோம். வீட்டுக்கு வந்த பிறகு வழக்கம் போல அடுத்த நாள் பொழுதும் ஓடியது. இரவு 9 மணிக்கு என் புருஷன் வெளிநாட்டிலிருந்து போன் பண்ண என் மாமனார் முதலில் பேசிவிட்டு என்னிடம் போனை கொடுத்தார். நான் அழுது கொண்டே பேசினேன். நல்லபடியா போய் இறங்கிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு உங்க ஞாபகமாவே இருக்குங்க. நம்ம ரூமுக்கு போகவே எனக்கு பிடிக்கல. எங்க பார்த்தாலும் நீங்களும் நானும் ஜாலியா இருந்த நினப்புத்தான் வாட்டுது. எப்பங்க வருவீங்க என்றேன்.
உனக்கே ஓவரா தெரியல. நானே இன்னைக்கு தான் வந்திருக்கேன். நான் வரதுக்கு 2 வருஷம் ஆகும். அது வரைக்கும் பத்திரமா இரு. அப்பாவை நல்லா கவனிச்சுக்க. பாவம் அவருக்கு நான் மட்டும்தான் இருந்தேன். இப்போ நானும் இங்க இருக்கேன். வேளா வேளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். உங்க அம்மா வீட்டுக்கு போயிடாத. நம்ம வீட்லயே இருந்து அப்பாவுக்கு உதவியாரு என்று சொல்லி போனை வைத்தார். சோகமாக வெளியே வந்த என்னை, என்ன ஆச்சுமா, ஏன் சோகமா இருக்க என்றார் மாமா. ஒன்னும் இல்ல மாமா என்று சமாளித்தேன். என் கஷ்டம் என்னவென்று அவருக்கு நல்லா தெரியும். மாமாவுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துவிட்டு நான் சாப்பிடாமல் என் ரூமுக்கு சென்றேன். தட்டில் சோறுடன் மாமா வந்தார். இங்க பாருமா, என்ன கவலை இருந்தாலும் சாப்பாட்டுல மட்டும் காட்டாத, சாப்பிட்டுட்டு தூங்கு என்று சாப்பாட்டை கையில் கொடுத்தார். சாப்பிட்டு விட்டு தூங்க முயற்சித்தேன். தூக்கம் வரவில்லை. வெளியில் வந்து பார்த்தேன். என் மாமாவை காணவில்லை. எங்க போனாருன்னு தேடி பார்த்தேன். வீட்டினுள் இல்லாததால் மாடிக்கு போய் பார்த்தேன். அங்கே என் மாமனார் போன் பார்த்து கொண்டிருந்தார். அருகில் சென்று அவரிடம் பேச்சு கொடுக்கலாம் என்றுதான் போனேன். ஆனால் அவரை கூப்பிடாமலேயே நின்றேன். அவர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டிருக்க நான் பின்பக்கமாக எட்டி பார்த்தேன். ஆனால் அவர் போனில் பார்த்து கொண்டிருந்தவற்றை பார்த்து வியந்தேன். இப்படியும் உலகத்தில் இருக்குமா? என்ன இப்படிலாம் மாமா பாப்பாரா என்று நானும் புரியாமல் பார்த்தேன். ஆச்சரியமும் பயமும் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் போன் வச்சிருக்காரு. ஆனா ஒரு நாளும் இது போல பார்க்கவில்லை. மாமா ஏதோ செய்து கொண்டிருந்தார். அவர் முன்னால் சென்று பார்க்கவும் எனக்கு தைரியமில்லை. மெல்லமாக திரும்பவும் படியில் இறங்கி வீட்டுக்கு வந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து மாமாவும் மாடியிலிருந்து கீழே வந்தார். போனை ஹாலில் இருக்கும் டேபிளில் வைத்துவிட்டு அங்கேயே படுத்துக்கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் குரட்டை விட்டு தூங்கினார். மெதுவாக போய் அவர் போனை எடுத்துக்கொண்டு என் அறைக்கு உள்ளே சென்றேன். அவர் போன் லாக் செய்யாமல் இருக்க முதலில் போட்டோக்களை பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், என் மாமனார் நான் நடத்து சொல்லும்போது, பாத்திரம் விளக்கும்போது, துணி துவைக்கும்போது, கோலம் போடும்போது என்று தினமும் என்னை போட்டோ எடுத்திருக்கிறார். மாமாவின் எண்ணம் நன்றாக விளங்கியது. அப்படியே நேற்று அவர் பார்த்து கொண்டிருந்த படங்களை பார்த்தேன். பிறகு புத்திக்கு தோன்றியதை செய்து கொண்டிருந்தேன். மாமா தூங்கிவிட்டார் என்று நினைத்தேன். ஆனால் மாமா நான் அவர் போனை எடுத்தப்பவே முழித்துக் கொண்டார் போல. இப்போது கூட நான் என்ன செய்கிறேன் என்பதை பார்த்து கொண்டிருந்தார் என்பது எனக்கு தெரியாது. ஒரு வழியாக என் வீட்டுக்காரன் இல்லாத வாட்டத்தை போக்கிக் கொண்டு வெளியே வந்தேன். கதவின் வெளியே மாமா நின்றார். எனக்கு திடுக்கிட்டது. என்ன மாமா இங்க நிக்கிறீங்க? பசிக்குதா மாமா? இருங்க, தோசை ரெடி பண்றேன் என்று சமாளித்தேன். போன் வேணும் என்றார். அசடு வழியே அவரிடம் கொடுத்தேன். என்ன மருமகளே, எல்லாம் பார்த்தாச்சா? இல்லனா இன்னும் இருக்கா என்று கேட்டார். ஒண்ணுமில்ல மாமா, என் போன்ல டவர் இல்ல, அதான் உங்க போன்ல அவருக்கு கால் பண்ண முயற்சி பண்ணேன் என்று பிதற்றினேன்.
தெரியும் மருமகளே, மாடியில நீ வர சத்தம் கேட்டுத்தான் உனக்கு வலை பின்னினேன். நீயும் வந்து பக்கத்துல நின்னு பார்த்துட்டு போயிட்ட. அதுக்கப்புறம் தூங்குற மாதிரி நடிச்சதால நீயும் நம்பி என் போனை தூக்கிட்டு ஓடிட்ட. நீ என்ன வேலையெல்லாம் செஞ்சேன்னு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கும் பொண்டாட்டி இல்லாம எவ எவ கூடயோ போய் வேலை பார்க்க வேண்டியதா போச்சு. இப்ப எனக்கு கவலை இல்ல, அதான் எனக்கு நீ இருக்கல்ல. உனக்கு இப்போ என்ன தேவைன்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். அப்புறம் எதுக்கு கூச்சப்படுற? நீ மட்டும் சரின்னு சொன்னினா என் பையன் வர வரைக்கும் உன்னை ராசாத்தி மாதிரி நான் வச்சுக்கிறேன் என்றார். சிறிதும் யோசிக்காமல் வீட்டுக்குள் சென்றேன். என் துணிகளை எடுத்து பேகில் வைத்துக்கொண்டு எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பினேன். என் மாமனார் போக வேண்டாம் என்று கெஞ்சினார். கவலைப்படாதீங்க, உங்க அருமை பெருமையை வெளியே சொல்ல மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். என் புருஷன் எப்போ வராரோ அப்ப வந்து இருக்கேன். இந்த இடம் எனக்கும் என் மானத்துக்கும் சரியான இடமா தெரியல. நான் கிளம்புறேன் என்று எனக்கு சீர்வரிசையாக வாங்கி கொடுத்த ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். என் மாமனாரும் தன் செயலுக்கு வருந்தி என் காலில் விழுந்து கெஞ்சியும் நான் நிற்கவில்லை. என் பிறந்த வீட்டில் என்னன்னு கேட்க நானும் நேரத்திலேயே கிளம்பிவிட்டதாகவும் எனது வண்டி வரும் வழியில் பெட்ரோல் இல்லாமல் நின்னதால் தள்ளிக்கொண்டு நீண்ட தூரம் வந்து பெட்ரோல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்ததாக பொய் சொல்லினேன். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதுக்காக என் மாமனாருக்கு ஃபோன் பண்ணி நான் இப்பதான் வந்தேன் மாமா என்று சில நிமிடம் வேண்டா வெறுப்பாக பேசி போனை வைத்தேன். என் கணவர் வரும் வரை அங்கேயே இருந்தேன். அப்போதுதான் என் பக்கத்து வீட்டில் என் அத்தை முறையுள்ள பெண் 30 வயது இருக்கும். அவள் கணவன் இறந்துவிட்டதாக இளம் வயதிலேயே விதவையாக வீட்டுக்கு வந்திருப்பது ஞாபகம் வந்தது. என் மாமனாரை பற்றி அவளிடமும் அவள் வீட்டிலும் சொல்லி சம்மதம் வாங்கினேன். என் கணவர் வெளிநாட்டிலிருந்து 6 மாதத்தில் குறுகிய விடுமுறையில் வந்திருந்தார். அவரை வரவேற்க வீட்டுக்கு போகும்போது என் விதவை அத்தையையும் கூடவே கூட்டிச் சென்றேன். வீட்டின் முன்பாக என் கணவரும் என் மாமனாரும் நிற்க அவளை வீட்டின் முன்பாக இறங்க சொன்னேன். யார் இவங்க? என்ன விஷயமா இங்க கூட்டி வந்திருக்க என்றார் என் கணவர். இவங்க இனிமேல் இங்கதான் இருக்க போறாங்க. இவங்க தான் இனிமேல் உனக்கு சித்தி என்றேன். என் மாமனாருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. என் கணவரும் அப்பாவுக்கு துணை வேண்டும்னு எனக்கே தோணல, உனக்கு தோணிருக்கு பாரேன் என்று வியந்து பாராட்டினார். நான் என் மாமனாரை பார்த்தேன். அவர் தன் இரு கைகளை கூப்பி எனக்கு நன்றி சொன்னார். கதை இனிதே முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.